இந்திய நீர்மூழ்கி கப்பல் மோதி மாயமான குமரி மீனவரையும் ஒடிசா மீனவரையும் இந்திய கப்பல் படை நீர்மூழ்கி வீரர்களை பயன்படுத்தி மீட்க தெற்காசிய மீனவர் தோழமை பொதுச் செயலாளர் வளர்ச்சி இயக்குநர் அருட்பணி டன்ஸ்டன் மீனவர் குடும்பத்துடன் வந்து நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து படகுக்குள் கடலுக்கு அடியில் சிக்கியுள்ள மீனவர்களை மீட்க இந்திய அரசுக்கும் கோவா அரசுக்கும் தமிழக அரசுக்கும் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டில்பாட்டை சார்ந்த ஜொனிஷ்மோன் கிளைமான்ஸ், ஆந்திர பிரதேச மாநிலத்தைச் சார்ந்த 2 மீனவர்கள், ஒடிசா சார்ந்த 2 மீனவர்கள், மேற்கு வங்கத்தைச் சார்ந்த 6 மீனவர்கள் உட்பட 13 மீனவர்கள் இம்மாதம் 15ஆம் தேதி கேரளா மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் முனம்பம் பகுதியைச் சார்ந்த ஜெஸ்ஸி என்பவருக்கு சொந்தமான மார்தோமா என்ற விசைப்படகில் இம்மாதம் 15ஆம் தேதி ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இம்மாதம் 21ஆம் தேதி கோவா கடலில் சுமார் 70 கடல் மைல் தொலைவில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அவ்வழியாக வந்த இந்திய கப்பல் படைக்கு சொந்தமான நீர்மூழ்கி கப்பல் மீனவர்களின் படகின் மீது மோதியதுடன் படகையும் நொடிப்பொழுதில் மூழ்கடித்துவிட்டது. 6 மீனவர்கள் கோவா மீனவர்களால் மீட்கப்பட்டனர். 5 மீனவர்களை இந்திய கடலோர காவல்படை மீட்டுள்ளது. விபத்தை ஏற்படுத்திய இந்திய நீர்மூழ்கி கப்பல் மீனவர்களை மீட்கும் தனது கடமையை செய்யாமல் தப்பி சென்றுள்ளது. படகோடு மூழ்கிய 2 மீனவர்களும் விசைப்படகுக்குள் மாட்டிக்கொண்டிருக்க வாய்ப்பு அதிகம் உள்ளது. இதில் படகு ஓட்டுநராகிய கொட்டில்பாட்டை சார்ந்த ஜெனீஷ்மோன் மற்றும் ஒடிசாவை சார்ந்த ரமேஷ் ஆகிய 2 மீனவர்களும் படகுடன் மூழ்கியுள்ளனர். அவர்கள் இன்று வரை மீட்கப்படவில்லை. இந்திய கடலோர காவல்படை கப்பல்கள் மாயமான மீனவர்களை தேடுகிறது. 7 நாட்களாகியும் மீனவர்கள் மீட்கப்படவில்லை. எனவே இன்று நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இந்திய கப்பல் படை நீர்மூழ்கி வீரர்களை பயன்படுத்தி 90 மீட்டர் ஆழத்தில் மூழ்கி கிடக்கின்ற படகுக்குள் சிக்கியுள்ள மீனவர்களை மீட்டு தர வேண்டும் என்று கோரிக்கை அளித்துள்ளனர். மேலும் ஏற்கனவே 2019ஆம் ஆண்டில் இதுபோன்று நீர்மூழ்கி கப்பல் மோதி 16 மீனவர்களுக்கு உயிர் பலியாகியுள்ளது. மேலும் ஏற்கனவே 2019ஆம் ஆண்டில் இதுபோன்று நீர்மூழ்கி கப்பல் மோதி 16 மீனவர்கள் உயிரிழந்தனர். 3 மீனவ படகுகள் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. இப்போது நடந்துள்ள 4வது விபத்தாகும். எனவே மத்திய அரசும் இந்திய பாதுகாப்பு படையும் மீனவர்களின் உயிருக்கும் வாழ்வாதாரத்திற்கும் உத்தரவாதம் வழங்க வேண்டும் என நீர்மூழ்கி கப்பல் மாலுமி மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உயிரிழந்த மீனவர்களுக்கு மத்திய அரசு 50 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டில்பாடை சார்ந்த ஜெனிஸ்மோன் மீனவர் உட்பட மொத்தம் 13 மீனவர்கள் கேரளா மாநிலத்திலிருந்து மீன்பிடிக்க ஆழ்கடலுக்கு சென்றார்கள். கோவா கடலிலிருந்து சுமார் 70 கடல் மைல் தொலைவிலே மீன்பிடித்துக் கொண்டிருக்க நேரத்திலே இந்த மாதம் 21ஆம் தேதி அவ்வழியாக வந்த இந்தியாவுக்கு சொந்தமான நீர்மூழ்கி கப்பல் ஒன்று திடீரென்று தண்ணீர் மட்டத்து மேலே வந்ததிலே மேலே மீன்பிடித்துக் கொண்டிருந்த இந்த மார்த்தோமா என்ற மீனவர் மீன்பிடித்துக் கொண்ட விசைப்படகானது இந்த மார்த்தோமா கப்பல் மீது இந்தியாவுடைய நீர்மூழ்கி கப்பல் மோதி நேரடியாக அது கவிழ்ந்து விட்டது. அது 13 மீனவர்களிலே 6 மீனவர்கள் கோவா பகுதியில் உள்ள ஒரு விசைப்படகில் மீட்கப்பட்டார்கள். 5 மீனவர்களை இந்திய கடலோர கடை மீட்டது. 2 மீனவர்கள் இதுவரை மீட்கப்படவில்லை. பக்கத்தில் இருந்த படகுகள் நேரடியாக கண்டிருக்கின்றார்கள். இதிலே எங்களது கொட்டில்பாடை சார்ந்த ஜெனிஸ்மோன் என்ற மீனவர் தான் படகில் கேபினில் இருந்திருக்கின்றார். அவர் படகோடு அவர்கள் மூழ்கி இருக்கின்றார். ஒரு வாரம் ஆகிவிட்டது. இதுவரைக்கும் அந்த மீனவரை கண்டுபிடிக்க இயலவில்லை. ஆகவே இந்த நாளிலே நாங்கள் குடும்பத்தோடு குமரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இந்திய கப்பல் படைக்கு சொந்தமான நீர்மூழ்கி வீரர்கள் உண்டு. அவர்கள் இந்த 90 மீட்டர் ஆழத்தில் இருக்கக்கூடிய விசைப்படகுள்ளே சென்று அங்கே மாட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த குமரி மாவட்ட மீனவரையும் ஒடிசா மீனவரையும் உடனடியாக மீட்டு தர வேண்டும். ஏனென்றால் அவர்கள் எங்களுக்கு மீட்டு தந்தப்பட்டால் தான் எங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். இது முதல் விபத்தல்ல, இது 4வது விபத்தானது கோவா கோஸ்ட் கடற்கரையில் நடந்திருக்கின்றது. இது 2019 இதே போன்று ஒரு சப்மரீன் விபத்து ஏற்படுத்தி 16 மீனவர்கள் இறந்திருக்கின்றார்கள். 3 படகு மூழ்கி இருக்கின்றது. இது 4வது விபத்து. ஆனால் இதுவரைக்கும் அது பாதுகாப்புக்கு எந்த நடவடிக்கையுமே மத்திய அரசு மேற்கொள்ளாத வருத்தத்துக்குரியதாகும். ஒரு சப்மரீன் வந்துட்டு கப்பல் வந்துட்டு தண்ணீர் கடியிலிருந்து மேல்மட்டத்து வருது என்றால் 13 கிலோமீட்டருக்கு அங்க எதுவுமே இருக்கக்கூடாது என்று அவங்க உறுதி செய்ய வேண்டும். எல்லா ரேடார் வசதி இருந்தும் இப்படி அப்பாவி மீனவர்களை வேண்டுமென்றே அவர்கள் வந்துட்டு சதிக்கு உள்ளாக்கி அவர்களுக்கு சாவுக்கு காரணமாவது கண்டிக்கத்தக்கது. எனவே இது போன்ற பாதுகாப்பற்ற சூழலில் இருந்து இந்திய கடலோர கப்பல் படையானது பாதுகாப்பாக இருந்து மீனவர்களுக்குரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இப்போது படகோடு மூழ்கி இருக்கக்கூடிய மீனவர்களை உடனடியாக மீட்டு தர வேண்டும்.